வணக்கம், tiruchengode சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் er arun kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரூஃப் ஒர்க் வந்து பண்ணிகிட்ருக்கோங்க. ஸோ ஒரு ரெண்டு நாள் கழித்து வந்து நம்ம ரூஃப் கான்கிரீட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்குண்டான வேலைகள்லாம் மும்முரமாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரூஃப் பீம் வந்து நாங்கள் எப்படி வந்து கம்பி வேலைகள் பண்ணியிருக்கோம் ஒரு செக்லிஸ்ட் வச்சு இந்த வீடியோவில் வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டாக நம்ம பார்க்க போகிறோம். போகிற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரூஃப் சென்டரிங் வந்து லெவல் ப நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அதில் என்ன விஷயம் நம்ம கவனிக்கணும், எந்த மாதிரி பார்க்கணும் அப்படிங்கிறது. ஸோ அதுக்கு அடுத்தபடியே இந்த ரூஃப் பீம் செக்கிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த ரூஃப் ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்தந்த விஷயங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் கரெக்டாக அந்த குவாலிட்டியை செக் பண்ணிக்க முடியுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்ட்ரக்சரல் டிராயிங் பேஸ் பண்ணி தான் எடுத்து போயிட்டுருக்கோம். நமக்கு ஸ்ட்ரக்சரல் டிராயிங் எப்படின்னா நமக்கு எல்லாமே டீட்டெயில் இருக்கும். அதாவது column, footing, roof beam, roof slab இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து ரூஃப் பீம் இருக்குது பாருங்கள். ஸோ இதுக்காக தான் நம்ம வந்து கட்டு வேலை போட்டிருப்போம். ரூஃப் டாப் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். ஸோ அந்த டாப்லேருந்து எவ்வளோ இறக்கி நம்ம கட்டு வேலை போடணும் அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே வந்து பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி கட்டு வேலையும் போட்டுட்டோம். இங்கே ரெண்டு டைப்பு பீம் இருக்குது. ஒன்று ஒன்றே கால் அடி பீம் வரும், இன்னொன்று வந்து ஒன்றரை அடி பீம் வரும். ஸோ நமக்கு வந்து அந்த கட்டு வேலையிலேயே வந்து அந்த மூணு இன்ச்சு அப் அண்ட் டவுன் வந்து சரி நம்ம சரியாக பார்த்து பண்ணிக்கிட்டோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே ஒன்றரை அடி பீமும் கட்டியிருக்கோம். மெயினாக வந்து இந்த அப் அண்ட் டவுன் வந்து நம்ம ஸ்டார்டிங்கே பிளான் பண்ணி கரெக்டாக பண்ணிக்கணும். அப்படி பண்ணும்போது ஸோ இங்கே ஆட்டோமேட்டிக்காக பண்ணும்போது அந்த ஒன்றரை அடி பீமும் ஒன்றே கால் அடி தனியாக வந்து கரெக்டாக உட்காந்துரும். ஸோ இதுதான் வந்து மெயினான ஒரு விஷயம். இது வந்து நம்ம ஸ்டார்டிங் பண்ணக்கூடிய ஒரு விஷயமும் கூட. இப்போ ஸ்ட்ரக்சரல் டிராயிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த ரூஃப் பீம் ஒர்க்கு பொறுத்த வரைக்கும், அதாவது ரூஃப் பீம், ரூஃப் ஸ்லாப்பு இந்த மாதிரிலாம் இருக்குது. ரூஃப் பீமில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அதில் ரெண்டு டைப் இருக்குது. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரூஃப் பீம் ஸ்லாபுக்கும் சேர்த்து ஒரு லே அவுட் இருக்கும். ஸோ அந்த லே அவுட் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஆக்சுவலாக வந்து இதுதான் வந்து ரூஃபோட லே அவுட்டு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பீம் மெம்பரோட நேம்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த பீமை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பீம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இது வந்து நமக்கு ஒன்று ஏ பீம் ஒன்று ஏன்னு இருக்கும், பீம் ஒன்றுன்னு இருக்குங்க இல்லையா. ஸோ அடுத்து வந்து பீம் ரெண்டு ஏ, பீம் ரெண்டுன்னு இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு மெம்பருக்கும் வந்து செப்பரேட்டாக நேம் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ஸ்லாபுக்கும் தனியாக நேம் கொடுத்துருவாங்க. எஸ் ஒன்று, எஸ் டூ, எஸ் த்ரீ இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி ஓவரால் ஒரு லே அவுட் இருக்குமா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒவ்வொரு பீமுக்கும் உண்டான டிராயிங் தனியாக இன்னொரு லே அவுட்டில் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும்.
இது ரெண்டுமே வந்து பீமுக்கு ரெண்டு ஷீட்டாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒரு ஷீட்டில் வந்து நமக்கு பத்தாது, அதனால் ரெண்டு ஷீட்டில் கொடுத்துருக்காங்க. நம்ம ஏ த்ரீ ஷீட்டில் வந்து பிரிண்ட் அவுட் போட்டு லேமினேஷன் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து இங்கே லேபர்ஸ் வந்து ஒர்க் பண்ணும்போது ஸோ அது கிழிஞ்சிரும், அழுக்காகி கிழிஞ்சிரும். அதுக்காக இந்த மாதிரி பண்ணும்போது கிளியாதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பீம் செவன் எடுத்துங்க. இப்போ அதில் வந்து இப்போ பேக் சைடு ஒரு பீம் செவன் வரும். ஸோ இந்த இருக்கு இல்லையா, இது வந்து பீம் செவனு, இது பீம் செவன் ஏ, இப்படி பிரிச்சுக்கிறோம். ஏன்னா இது வந்து ஒன்னே கால் பீமு. இதுலேயே பீம் சைஸ்லாம் இருக்கும் பாருங்கள். நைன் இன்ச்சு இண்டு ஒன்று ஒன்னே கால் அடி, இது வந்து நைன் இன்ச்சு இண்டு நமக்கு ஒன்றரை அடி வரும். ஸோ அந்த பீம் செவனுக்கு உண்டான ராட் டீட்டெயில் வந்து இதில் இருக்கும். இது வந்து சின்னதாக இருக்குது, இது வந்து பெருசாக இருக்குது. ட்ராயிங்லேயே பார்த்தா தெரியும், சைஸ் சின்னதாக இருக்கு இல்லையா, இது பெருசாக இருக்குது. இந்த ஆக்சுவலாக இந்த ட்ராயிங் அப்படிங்கிறது ஒரு பீமை நேல் வெட்டு தோட்டத்தில் நம்ம பார்க்கும்போது எப்படி இருக்குமோ அதுதான். இப்போ அங்கே ஒரு பீம் வருது பாருங்கள் பேக் சைடில், அது வந்து அப்படியே நீள் வெட் வெட்டு தோட்டம் நம்ம பார்க்கும்போது ஸோ அதில் என்னென்ன ராட் நமக்கு கிராஸ் ஆகுது அப்படிங்கிற ஒரு டிராயிங் தான் வந்து ஸோ இந்த ஒரு விஷயம். பக்கத்துலேயே வந்து இது குறுக்கு வெட்டு தோட்டம். இப்போ இந்த நீள் நீளமாக போகிற அந்த பீமை இப்படி குறுக்க வெட்டி செக்ஷன் காமிச்சிடுவாங்க, செவன் ஏ இந்த மாதிரி சொல்லிட்டு செவன் செவன் ஏன்னு சொல்லிட்டு. அது வெட்டி பார்த்தா அது அந்த சைடில் என்ன ராடு இருக்கோ அதுதான் நம்ம குறுக்கு வெட்டு தோட்டம்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டுமே இருக்கும்போது நமக்கு எக்ஸிக்யூஷனுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஸோ நான் இந்த டிராயிங்கை பற்றி இப்போ சொல்கிறதுக்கு மெயினான ரீசன் என்ன அப்படின்னா, இந்த டிராயிங் படி ஃபஸ்ட்டு ராடு வச்சு கட்டியிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம உறுதி பண்ணிக்கணும். இந்த டிராயிங் வச்சு செக் பண்ணிக்கணும். ஸோ இந்த விஷயத்த நம்ம செக் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் ஃபர்தராக அடுத்த விஷயத்துக்கு நம்ம போக முடியும். ஏன்னா அந்த ராடு வச்சு நம்ம கட்டின பிறகு தான் வந்து மற்ற விஷயங்களை நம்ம பார்க்க முடியுங்க. நம்ம அடுத்தடுத்த விஷயத்த நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த டிராயிங்கில் உள்ள ராடு எப்படி வச்சு கட்டியிருக்காங்க, டிராயிங்கில் உள்ளபடி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து டிராயிங்கில் பார்த்தோம் இல்லையா, beam seven seven A. So அந்த பீம் வந்து பார்க்கலாம். அதாவது பேக் சைடு உள்ளதான் வந்து செவன் செவன் ஏ. ஸோ அதை வந்து நம்ம டிராயிங் வச்சுட்டு வெரிஃபை பண்ணிக்கலாம். நம்ம செக்கிங் ஆல்ரெடி கொடுத்து இறக்கியாச்சு. ஸோ வந்து என்னென்ன மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ இதில் வந்து வந்து பார்த்திங்கன்னா நாலு கம்பி தான் இருக்குது. பாட்டமில் ரெண்டு கம்பி, டாப்பில் ரெண்டு கம்பி. ஸோ அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போது இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து பாட்டமில் ரெண்டு செக்ஷன் வந்து ஸ்ட்ரைட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி டாப் வந்து ரெண்டு செக்ஷனு ஸ்ட்ரைட்டு, அப்போ மொத்தம் நாலு கம்பி, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இங்கே வச்சு கட்டியிருக்காங்க. இது வந்து ஒன்றே கால் பீமு. ஸோ இதுவே வந்து ஒன்றரை அடி பீம் சைடு நம்ம பார்க்கலாம்.
இப்போ இங்கேருந்து பீம் வருது. ஸோ நம்ம வந்து இங்கே பார்க்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டாப்பில் ரெண்டு கம்பி இருக்குது. ஸோ அதே மாதிரி பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சைடில் இந்த சைடு ரெண்டு, உள் சைடு ரெண்டு இருக்கும். அதாவது மொத்தத்துக்கு இங்கே பார்க்கும்போது ஆறு கம்பி தெரியும். அதை எப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த இருக்கு இல்லையா, இப்போ இந்த சைடு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து ரெண்டு செக்ஷன் வந்து ஸ்ட்ரைட்டு, பாட்டமில் நமக்கு வந்து அதே மாதிரி ரெண்டு கம்பி வந்து ஸ்ட்ரைட்டுங்க. அதாவது இந்த கிராஸ் செக்ஷன் இருக்கு பாருங்க. ஸோ அதை பார்த்தா தெரியும். டாப் ரெண்டு செக்ஷன், பாட்டம் ரெண்டு செக்ஷன். ஸோ அதுதான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம அது ஓகே. ஸோ இன்னொரு ரெண்டாவது லேயர் ஒன்று இருக்கும். ஸோ அது வந்து நம்ம கட்ராடுன்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு செக்ஷன் கட்ராடு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து எண்டு டு எண்டு போகாது. ஸோ மிடில் ஸ்பேனில் இருக்கும். அதாவது மூணு அடி விட்டுட்டு இங்கே வந்து போட்டிருப்பாங்க. அதே மாதிரி இங்கே ஒரு மூணு அடி விட்டுட்டு போட்டிருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து அந்த பாட்டம் ரெண்டு செக்ஷன் நம்ம பார்த்தோம் இல்லையா, எக்ஸ்ட்ரா அதாவது டபுள் லேயரில் இருக்குது. ஸோ அது அதே மாதிரி ஸோ இங்கே ஒரு ராடு ஒன்று வந்துருக்கு பாருங்கள். இந்த டாப்புக்கு கீழே ஒன்று இருக்கும். அது வந்து ரெண்டு செக்ஷன் கட்ராடு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் வந்துருக்கும். அதாவது செகண்ட் லேயரில் வந்துட்டு பார்த்தீங்களா, டாப்லேருந்து ரெண்டாவது லேயர் ஒரு கம்பி கொடுத்துருக்கோம். ஸோ அதுதான் வந்து அந்த கட்ராடுன்னு சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம ஒவ்வொரு பீமையும் வந்து கட்ராடு, ஸோ அதோட மெயின் ராடு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்த பிறகு அடுத்து அதோட ஸ்பேஸிங்கு, அதோட கட்டல்மெண்ட் லென்த்து இதெல்லாம் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்து செக் பண்ணணும். நம்ம டிராயிங் உள்ள அந்த ராடெலாம் வந்து சரி பார்த்த பிறகு ரெண்டாவது நம்ம ரிங்ஸோட ஸ்பேஸிங் சரி பார்க்குறோம். இதில் வந்து ரெண்டு விதமான பீம் வந்து நம்ம இங்கே யூஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து ஒன்றே கால் அடி, இன்னொன்று ஒன்றரை அடி பீமா. ஸோ ஒன்றே கால் அடி பீமில் வந்து ஏழு இன்ச்சு ஸ்பேஸிங் இருக்கணும், ஒன்றரை அடி பீமில் ஆறு இன்ச்சு ஸ்பேஸிங் இருக்கணும். அஸ் பர் ஸ்ட்ரக்சரல் டிராயிங் என்னவோ ஸோ அதை எப்படி நம்ம கரெக்டாக எடுத்துகிட்டு போகணும். இப்போ இந்த பீமுங்கிறது நமக்கு ஒன்றே கால் அடி பீமு. ஸோ இதில் நம்ம வந்து ஏழு இன்ச்சு ஸ்பேஸிங் வந்து கரெக்டாக இருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாங்க. ஸோ நம்ம ஒரு ரிங்ஸில் வந்து நம்ம டேப் பிடிக்கும்போது நம்ம ஒவ்வொரு ரிங்ஸோட ஸ்பேஸிங் தெரியும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஏழு இருக்குது. ஸோ அடுத்து பதினாலு, இருபத்தொன்று, இருபத்தெட்டு, இந்த மாதிரி நமக்கு ஏழு இன்ச்சு ஸ்பேஸிங் கரெக்டாக மெயின்டைன் ஆகிடுச்சு. ஸோ இதுவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றரை அடி பீமில் ஆறு இன்ச்சு ஸ்பேஸிங் இருக்கணும். ஸோ அந்த இடம் இருக்கு இல்லையா, இது வந்து ஒன்றரை அடி பீமு. ஸோ இதை வந்து டேப் பிடிச்சி நம்ம பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு, ஒரு அடி, அதாவது பன்னெண்டு இன்ச்சு, பதினெட்டு இன்ச்சு, இருபத்தி நாலு இன்ச்சு. ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து ஸ்பேஸிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கரெக்டாக இருக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஓவர்லாப்பிங் ஒன்று கொடுத்துருப்போம். இது வந்து என்றைக்குமே வந்து டாப் ராடை பொறுத்த வரைக்கும் பீம் சென்டரில் தான் இருக்கணும். இங்கே ஒரு சப்போர்ட் இருக்குது, இங்கே ஒரு சப்போர்ட் இருக்குது அப்படின்னா இந்த டாப் ராடை பொறுத்த வரைக்கும் சென்டரில் தான் கொடுக்கணும். பாட்டம் ராடை பொறுத்த வரைக்கும் சப்போர்ட்டில் தான் கொடுக்கணும். இதுதான் வந்து கான்செப்ட்டு. ஏன்னா அங்கே வந்து டாப்பில் அதிக ஷியர் இருக்கும், அதனால் நம்ம கொடுக்கக்கூடாது. அது வீக்கர் செக்ஷனாக நமக்கு மாறிடும். அதே மாதிரி பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங் மூமெண்ட் வந்து நமக்கு சென்டரில் அதிகமாக இருக்கும், அதனால் அங்கே வந்து நம்ம லேப்பிங் கொடுக்கக்கூடாது. இதனால் இந்த ஒரு ரூலை வந்து பார்த்து கரெக்டாக கொடுத்துக்கணும்.
இங்கே ஏன் இந்த மாதிரி லேப்பிங் வருது அப்படின்னா, பில்டிங்கோட லென்த் வந்து நமக்கு நாற்பத்தி அடி, ஒரு ராடுங்கிறது நமக்கு நாற்பது முப்பது அடி தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி கரெக்டாக பார்த்து நம்ம லேப்பிங் கொடுத்துக்கணும். ஒருவேளை நமக்கு சப்போர்ட்டில் முடியுது அப்படின்னா நம்ம வந்து அந்த பக்கத்தில் என்ன பீம் லென்த் இருக்கோ சென்டர் வரையும் வச்சு கட் கட் பண்ணிவிட்டு இன்னொரு ராடை கொடுத்து நம்ம லேப்பிங் கொடுத்துக்கணும். முறைப்படி பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி தான் செய்யணும். அப்புறம் இந்த பீமை பொறுத்த வரைக்கும் கர்டைல்மெண்ட் ராடு, அதாவது டிராயிங்கை பார்த்து நான் ஒரு கட் ராடுன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அந்த கர்டைல்மெண்ட் ராடு வந்து கரெக்டாக போட்டுக்கணும். டிராயிங்கில் என்ன இருக்கோ அதை பார்த்து கரெக்டாக போட்டுக்கணும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர் இருக்கு இல்லையா, இது வந்து டுவெல் எம்எம் ராடு யூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது மேலே சிக்ஸ்டீன் யூஸ் பண்ணியிருக்கோம், கீழே வந்து டுவெல் எம்எம். இது வந்து எந்த அளவுக்கு வந்து போடணும் அப்படிங்கிறத டிராயிங்கில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அது வரையும் நிப்பாட்டிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் போகாது. இது வந்து டாப் நம்ம வந்து கட்ராடுன்னு சொல்லுவோம். இதே வந்து பாட்டம் கட்ராடு அப்படிங்கிறது சென்டரில் வரும். அதாவது இந்த பில்லையிலேருந்து எவ்வளோ விட்டுட்டு பேலன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த பாட்டம் கட்ராடு வரும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இங்கே ஆரம்பிச்சிருக்கா டுவெல் ராடு. ஸோ இங்கே வந்து கேப் இருக்கும். இது வந்து எதுக்கு கொடுக்குறோன்னா பெண்டிங் மூமெண்ட்டுக்காக கொடுக்குறோம். மேலே வந்து ஷியருக்காக டாப்பில் இந்த இடத்துல கொடுக்குறோம். ஸோ இதுதான் கான்செப்ட்டு. இது வந்து ஒரு எக்கனாமிக்கலாக டிசைன் பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரி வரும். ஸோ இது வந்து நம்ம கரெக்டாக கொடுத்துக்கணுங்க. ஸோ அடுத்து நம்ம பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த பீமில் எல் ராடு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ எண்ட் சப்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எல் வந்து பாட்டம் ராடும் டாப் ராடும் நம்ம அடிச்சிருப்போம். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து ரிங்ஸு வந்து அந்த one thirty five degree hook வளைச்சி மூணு இன்ச்சு உள்ள ஹூக்லேருந்து இருக்கும். ஸோ இதுதான் நான் வந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இதில் பா பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதே மாதிரி ரிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரிங்கிறத நம்ம மெயின்டைன் பண்ணி நம்ம பண்ணியிருப்போம். ஸோ நம்மளோட எல்லா பில்டிங்கும் இருக்கும். நம்ம வந்து அந்த அந்த விஷயத்தில் காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டோம். ஸோ அந்த வகையில் நம்ம வந்து என்றைக்குமே வந்து பெஸ்ட்டாக தான் எடுத்து போயிட்டுருப்போம். அப்புறம் வந்து இந்த பீம்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து இறக்க சொல்லிட்டோம். அப்படி இறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த கவர் பிளாக் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக இருக்கணும். பாட்டம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு ரெண்டு கவர் பிளாக் வச்சுருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்ம பீம் வந்து இறக்கிட்டு அப்பயே வைக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து பீம் இறக்கிறதுக்கு முன்னாடி கீழே வைக்கணும். பீம் இறக்கிறதுக்கு முன்னாடி கீழே வச்சோம் அப்படின்னா நொறுக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். கவர் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வச்சு பீமை இறக்கிட்டு நம்ம வந்து ஆணிப்பார் கொடுத்து நம்பி ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த கவர் பிளாக்கு வச்சுக்கணும் நம்ம. இது வந்து நம்ம ரூஃப்ஸு கட்டின பிறகு இதை தூக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். இது வந்து பிஃபோராக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இந்த கவர் பிளாக்கோட இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். ஏன்னா வந்து ராடை வந்து வெளியில் வந்து எக்ஸ்போஸ் பண்ண விடாது, காங்கிரீட் சுற்றி கவர் ஆயிரும். ஒருவேளை ராடு வந்து எக்ஸ்போஸ் ஆச்சு அப்படின்னா நமக்கு வந்து துருவு பிடிக்குங்க. அதனால் இந்த கவருங்கிறது நமக்கு வந்து ஒரு முக்கியமான ஒன்று. அது சின்ன விஷயமா தான் தெரியும். அது வந்து வெதர்லேருந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணுற ஒரு விஷயம் தான் இந்த கவர் பிளாக். அதனால் அதை பார்த்து கரெக்டாக வச்சுக்கணுங்க.
இந்த பீம் வேலையை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. அது வந்து ப்ரைமரி பீமு செகண்டரி பீமு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டு. அது என்ன ப்ரைமரி பீம் செகண்டரி பீம்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை. இப்போ வந்து இங்கே ஒரு பீம் வருது பாருங்கள். ஸோ இந்த பீம் வந்து எந்த சப்போர்ட்டில் இருக்குது அப்படின்னா, ஸோ இங்கே வருது பார்த்தீங்களா, இந்த பீம் சப்போர்ட்டில் தான் ஸோ அந்த பீம் வந்து உட்காந்துருக்கு. அப்போ வந்து அதை இன்னொரு பீமை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால இது வந்து ப்ரைமரி பீமு. ஸோ அதை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால அது செகண்டரி பீம், சரிங்களா? ஸோ இதுவே வந்து பார்த்திங்கன்னா இந்த பீம் எதில் ரெஸ்ட் ஆகிருக்கு அப்படின்னா, ஸோ இது வந்து அந்த பீமில் ரெஸ்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த எண்டு வந்து அந்த பீமில் ரெஸ்ட் ஆகிருக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பீமுக்கு இது செகண்டரி பீமு, அது ப்ரைமரி பீமுங்க. அதே மாதிரி ஸோ இந்த சைடு வந்து இது செகண்டரி பீம் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அது வந்து ப்ரைமரி பீம். இப்போ வந்து லோடு எப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அந்த பீமில் வர லோடு வந்து ஸோ இதுக்கு பாதி வரும், அதுக்கு பாதி போகும் இல்லையா, சரிங்களா? ஸோ அங்கே போயிட்டு ஸோ அங்கே வந்து சப்போர்ட்டுக்கு நம்ம காலம் போஸ்ட்டுக்கு ரெண்டுக்கும் ஈவனாக போயிடும். ஸோ அதே மாதிரி இந்த சைடு வர லோடு இந்த பீமுக்கு வரும், இந்த பீம்லேருந்து ஸோ அந்த பீமுக்கு போவோம். அதே மாதிரி இந்த சைடு இந்த பீமுக்கு போவோம். அதுக்கப்புறம் தான் ஃபர்தராக போயிட்டு அந்த பீம்லேருந்து காலமுக்கு போவோம். ஸோ இந்த பீம் வந்து வந்து வச்சு கட்டும்போது நம்ம வந்து அந்த ப்ரைமரி பீம் செகண்டரி பீமுங்கிறத வச்சு கரெக்டாக பார்த்து கட்டணும். இப்போ இங்கே வருது இல்லையா இந்த பீமு, இது மேலே வச்சு தான் கட்டியிருக்கோம். அது தவறுதலாக வந்து கீழே விட்டு கட்டக்கூடாது. இப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பீம் மேலே வச்சு தான் அந்த எல்ராடை வச்சு உட்கார வச்சு கட்டியிருக்கோம். தவறுதலாக கீழே விட்டுறக்கூடாது. இது மெயினாக பார்த்துக்கணும். இந்த primary beam secondary beam concept வந்து இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் வந்து லோடு கால்குலேஷனுக்கு ஏற்ற மாதிரி ப்ராப்பராக டிசைன் பண்ணி பண்ணி வர்ற அந்த ஒரு கான்செப்ட்டுங்க. ஸோ நம்ம இதை இதை வந்து கவனமாக பார்த்துக்கணும்.
ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பாயிண்ட்ஸ் வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஒருவேளை நீங்கள் வீடு கட்டிட்டு இருந்தீங்கன்னா இந்த இந்த பாயிண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து பீம் மேலே தூக்கி வச்சு கட்டியிருக்கப்பயே வந்து நான் செக் பண்ணி, அதாவது எப்படி செக்கிங் கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கணும். என்னால் பண்ண முடியல. நம்ம சேனல்லையோ ஃபேஸ்புக் பேஜ்லேயோ வந்து ஷார்ட்ஸாக இருக்கும். அதாவது பீம் மேலே தூக்கி இருக்கும்போதே நம்ம என்ன விஷயம் கவனிக்கணும் அப்படிங்கிறத சிம்பிளாக ஷார்ட்ஸாக சொல்லியிருப்பேன். அது இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா தெளிவாக புரியுங்க.
இன்றைக்கி இந்த சைட்டில் வந்து ரூபி ஒர்க் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணி எடுத்து போயிருக்கோம், நம்ம செக்லிஸ்ட் வச்சுட்டு எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத ஸோ ஓரளவுக்கு சொல்லியிருப்பேன். அதாவது ரொம்ப ஒரு கிளியர் கட்டாக இல்லைன்றது ஓரளவுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ இது வந்து நம்ம நிறைய தடவை அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால இது வந்து நிறைய பேர் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு புரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ இருக்கும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா இன்னும் ஷார்ட் அண்ட் சிம்பிளாக சொல்லியிருப்பேன். ஸோ அதையும் வந்து பாருங்கள், கண்டிப்பாக புரியும். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா நம்மளை வந்து கேட்கலாங்க. ஸோ நான் டிஸ்பிளே நம்பர் இருக்குது. ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து consultation பேசிஸில் தான் சர்வீஸ் கொடுக்குறோம். இது வந்து நம்ம tiruchengode ச ஏரியாவில் பண்ணிகிட்ருக்கோம். இதே மாதிரி நம்ம ஜெயங்கொண்டம், நம்ம மன்னார்குடி, தஞ்சாவூர், சென்னை, திருவள்ளூர், ஸோ இந்த ஏரியாலலாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு சர்வீஸ் தேவைப்படுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் டோட்டல் மெட்டீரியல் அந்த ரேட்லேயும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுச்சுன்னா நம்மளை கூப்பிட்லாங்க.